Kumbam rasi. கும்பம் 18/5/2025 மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் கன்னிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பேசுகிறார். அப்ப ஜென்ம ராகு அங்கே கடகத்துல 6. ராகு பயிற்சியில வந்து ஜென்மத்துல ராகு கும்பத்திலே, கும்பத்திலே ஜென்மத்திலே ராகு. கேதுல வரும்போது 7, கும்பத்துல 7. அப்ப கும்பத்துல 7, 1 7 குடும்பம், 1 7 கணவன் மனைவி உறவு, 1 7 அம்மையப்பன் திருமணம், 1 7 பார்ட்னர்ஷிப் பங்காளி சண்டை குறைவே இருக்காது. நீ பிரஸ்டீஜ், நீ சொல்றத நான் கேட்கல, நான் சொல்றது நீ கேட்கல, என்ன வேணாலும் பண்ணிப்பார். தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத நம்ம சபதி வாழ்க்கை, குருகுல வாழ்க்கை, இம்போர்ட்டு எக்ஸ்போர்ட் இது எல்லாமே கும்பராசிக்கு உண்டு. ஜென்மத்துல ராகு கொஞ்சம் கஷ்டத்துல இருப்பார். அந்த கஷ்டத்துல இருக்கும்போது தான் நான் சொன்னேன், பூரட்டாதியில இருக்கும்போது மத்தியமம், சதயம் இருக்கும்போது நன்றா இருப்பார். அவிட்டத்துல பிடிங்கி எடுத்துருவார், அவிட்டத்துல பிடிங்கி எடுத்துருவார். மோசமான அவிட்டது ராகும் செவ்வாயும், ராகும் சந்திரன் மோசமான டீம். அந்த டீம் ரொம்ப கவனமா பார்க்கணும். அதே போல பாருங்க, 7ல ராகு, இங்க 1 ராகு, இங்க 7 ராகு. அப்ப குடும்பம் தான். கேது ஆன்மீகத்துக்கு உரிய நம்பர், ஆன்மீக தேடல். ஏதாவது ஒரு ஜாப் ஆரம்பிக்கும், ஏதாவது பாருங்க, உங்க தசாபத்தியை பார்த்துட்டார் என்ன ஆனாலும் சரி அப்படின்னு சொல்றோம்ல, என்ன ஆனாலும் சரி ஆரம்பிங்க அப்படிங்கிறோம். அதே போலதான் கும்பத்துக்கு. அப்போ கும்பம் ஜென்மத்துல இருக்கிறாரு, அங்கே 7 இருக்காரு. கணவன் மனைவி உறவு, அர்த்தநாரீஸ்வரர், மனோரஞ்சிதம், அர்த்தநாரீஸ்வரர், பூமாலை, அதே மாதிரி சங்குப்பூ, கருங்குவளை, இதெல்லாம் வாங்கி போட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணும்போது அந்த தாக்கங்கள் குறையும். அந்த தாக்கங்கள் நமக்கு உறுதியாக குறையும். அதுல மாற்று கருத்து அல்ல. இப்படிதான் செஞ்சு வந்தா கும்பத்துக்கு ஏற்கனவே கலசம் டெய்லி காலந்துச்சுன்னா ராஜகோபுரத்தை பாருங்க, கோபுர கலசம் கோடி புண்ணியம், கோபுர கலசம் பாப விமோசனம் அப்படி சொல்லி பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். மாணிக்க விநாயகர், மலைக்கோட்டை விநாயகர், கும்பராசிக்காரங்க மாணிக்க விநாயகர், மலைக்கோட்டை விநாயகர் கும்பிடுங்க, உங்க சிறப்பாக அமையும். பிள்ளையார்பட்டி விநாயகர், பாஸ்போர்ட் விநாயகர், எவ்வளவு இருக்கு பாருங்க. இப்பெல்லாம் கும்பிட்டு வரும்போது மிக சிறப்பானதாக அமையும்.